ரூபாய் வரை சம்பளம் வாங்குகிறார். தற்போது தீபிகாவுக்கு இணையான வரவேற்பு பெற்ற நடிகையாக ராஷ்மிகா மந்தனா உருவெடுத்தாலும் குறைவான சம்பளமே வாங்குவதால் அவரை தயாரிப்பாளர்கள் போட்டி போட்டுக்கொண்டு புக் செய்து வருகின்றனர். சில ஆண்டுகளில் ராஷ்மிகா பாலிவுட்டின் நம்பர் 1 இடத்தை பிடிப்பதற்காக முயற்சியாகவே தற்போது குறைவான சம்பளத்திற்கு கூட ஒப்புக்கொள்வதாக கூறப்படுகிறது. சில நடிகர்கள் குறைவான சம்பளம் வாங்கினால் தங்களது மார்க்கெட் சரிந்துவிடும் என்ற அச்சத்தால் தொடர்ந்து தங்களது சம்பளங்களை குறைக்காமல் உள்ளனர். தமிழ் திரையுலக நடிகைகளில் நயன்தாரா அதிகபட்சமாக 10 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்குவது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியவர்கள் ஆலியா ஆன்லைன் ஸ்டோர் சென்னை. கிமியா பேரிச்சம்பழம், பாதாம், முந்திரி, பிஸ்தா, உலர் அத்திப்பழம், உலர் திராட்சை உள்ளிட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ் வகைகள் மற்றும் நட்ஸ் வகைகள் இந்தியா முழுவதும் டோர் டெலிவரி செய்யப்படும். தமிழ்நாடு முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 9080394821.
சல்மான்கானுக்கு ஜோடியாக நடிக்கும் ராஷ்மிகா மந்தனா ஏ.ஆர். முருகதாஸ் இயக்கத்தில் பாலிவுட்டில் அடுத்த கட்ட பாய்ச்சல். சில ஆயிரங்களில் சம்பளம் வாங்கி தனது திரைத்துறையில் தனது வாழ்க்கையை எளிய முறையில் தொடங்கிய நடிகை ராஷ்மிகா மந்தனா இன்று இந்தியாவின் நம்பர் 1 நடிகையாக உருவெடுத்துள்ளார். ஏ.ஆர். முருகதாஸ் இயக்கும் சிக்கந்தர் படத்தில் பாலிவுட் சூப்பர் ஸ்டார் சல்மான் கான் உடன் ஜோடி சேர்கிறார். இந்த படம் 2015 ஈத் பண்டிகையின் போது வெளியாகிறது. அதிக சம்பளம் வாங்கும் பிரபல நடிகைகள் பலர் இருந்தாலும் தற்போது யாருக்கும் மார்க்கெட் சரியாக இல்லை. அவர்கள் நடித்த பெரிய பட்ஜெட் படங்கள் தோல்வியில் முடிந்து வருகின்றன. ராஷ்மிகா மந்தனா சில கோடி ரூபாய் சம்பளம் வாங்கி வந்த நிலையில் அனிமல் திரைப்படத்திற்கு பிறகு தனது சம்பளத்தை 5 கோடி ரூபாயாக உயர்த்திவிட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அவர் அதனை சமூக வலைதளத்தில் மறுத்தார். எனவே அவரது சம்பளம் 5 கோடி ரூபாய்க்குள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரம் பாலிவுட்டில் தீபிகா படுகோன் அதிகபட்சமாக 30 கோடி